வணக்கம், வாழ்க வளமுடன். ஜோதிட நண்பர்கள் குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய ஒரு ஆய்வு, திருமண பொருத்தத்தில் வந்து ராகு கேதுவின் தோஷத்தின் பங்கு என்ன அப்படின்றது, தோஷம் இருக்கிறதா இல்லையா அப்படின்றதையும் இங்கே வந்து கேள்வியாக கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிந்த ஒரு சின்ன கருத்து. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஆணின் ஜாதகத்திலையும் பெண்ணின் ஜாதகத்தையும் இணைக்கும் போது எவ்வித தோஷங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுல முதல்ல பங்கு வகிக்கிறது ராகு கேது தோஷம்தான். அப்போ இந்த ராகு கேது தோஷங்கள் அப்படின்னும் போது லக்னத்தில் இருக்கிறதும் லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கிறதும் தோஷம் அப்படின்றது கருதப்படுது. அப்போ இந்த தோஷங்கள் என்ன மாதிரி பலன்கள் சொ கொடுக்கும் அப்படின்ட்டு, அப்போ லக்னத்தில் இருந்ததுன்னா ஏழாம் இடத்துலையும், அதே போல் குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்துல இருந்தால் எட்டாம் இடத்துலையும் இருக்கும். அப்போ ஒரு மனிதனின் வந்து ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியது எட்டாம் பாவகம். அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டுக்கு ஏழு தான் வந்து அவரது கணவரை கு குறிக்கும். அப்போ ஏழு எட்டுங்கிறது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கணவரையும் தனது குடும்பத்தையும் குறிக்கக்கூடிய பாவகங்களாக வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுறது. அப்ப ஆணின் ஜாதகத்துல விட பெண்ணின் ஜாதகத்தையே வந்து தோஷத்தை வந்து அதிகமா பார்க்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த பெண் தான் வந்து இப்போ ஒரு திருமணத்திற்கு முன்னாடி ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசா எதுவும் சாதிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப ஒரு மனைவி வரக்கூடிய அந்த காலகட்டத்துல அந்த ஆணினுடைய வாழ்க்கையே அப்படியே டோட்டலா மாத்தி அமைக்குது. ஏன்னா எப்பவுமே வந்து தாய்க்கு அடங்காத பிள்ளை கட்டின மனைவிக்கு தான் அடங்குவாங்கன்னு சொல்றது. அப்ப வரக்கூடிய பெண் எப் எப்படிப்பட்டவள், இவ அந்த பெண்ணை வந்து இந்த ஆண் ஆணை வந்து மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாற்றல இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து தான், அதுக்காக தான் நம்ம வந்து பொருத்தம் பார்க்குறோம். ஏன்னா தரதலையாக சுற்றின்னு கிடக்குதுங்க, அடங்கவே மாட்டேங்குது அப்படின்னெல்லாம் வந்து சொல்லுவாங்க ஒரு சில ஆண் ஆண் பிள்ளைகளை. அப்போ அந்த பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஆஹ் தாய்க்கு அடுத்தபடியாக மனைவி தான் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அது மோ அது போல இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு உள்ள பெண்ணை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருத்தி திருமணம் செய்வாங்க. ஏன்னா அதுதானே வ காலம் காலந்தொட்டு நமக்கு வந்து பார்த்து கொண்டு வரக்கூடிய விஷயமே அதுதான். அப்போ பெண்ணை மையப்படுத்தி தான் வந்து தோஷங்களையும் பார்க்குறாங்க. அப்போ இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி வித தோஷங்கள் இருந்ததுனாக்கா அந்த பெண்ணுக்கு வந்து குடும்பத்தில் வந்து என்னதான் இருந்தாலும் பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் அந்த பெண்ணுக்கு இருக்கும் அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, பெண்ணுக்கு எந்தவித தோஷம் இல்லாத ஒரு ஜாதகமாக தேர்வு செய்து நம்ம வந்து பார்த்து அவங்க திருமணம் பண்ணுறாங்க. சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தோஷம் உள்ள ஒரு ராகு கேது தோஷம் உள்ள பெண்ணுக்கு எந்த மாதிரியெல்லாம் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துல ராகு இருந்தா பிடிவாத குணம் உள்ள பெண்ணாக இருப்பாங்க அப்படின்றது. அதே போல ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாங்கன்னா அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான வாயாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல அந்த லக்னத்துல இருக்கக்கூடிய ராகுவோ கேதுவோ பெற்ற சாரநாதன் எந்த பாவத்துக்கு அதிபதியாக இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அதை பார்த்து தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பலன்களை வந்து நம்ம எடுத்து சொல்றோம். சரி, இப்போ இந்த ராகு கேது தோஷத்தினால ஆஹ் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லை, குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமாளிக்கக்கூடிய ஒரு தம் தன்மை இருந்தாதான் அந்த குடும்பத்துல வந்து அந்த பெண் வந்து ஓரளவுக்கு நிம்மதியா வாழ்வாங்க. அப்படி இல்லை சமாளிக்க முடியாத ஒரு அமைப்புல இருந்ததுனாக்கா நிறைய டிவோர்ஸ் ஆகுது, விட்டு போயிடுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாம் நடக்குது. அப்ப அந்த ராகுவின் தன்மை கேதுவின் தன்மை பார்க்கணும். ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகத்துக்கும் பார்க்குறப்ப முக்கியமா வந்து ரெண்டு பேருக்குமே லக்னத்துல இருந்தாலோ அல்லது குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ அது மாறி மாறி ராகு இருக்கிற இடத்துல கேதுவோ கேது இருக்கிற இடத்துல ராகுவோ மாறி அமையிற பட்சத்துல நிச்சயமாக இவர்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றது. ஒருவேளை கேது இருக்கக்கூடிய இடத்துல கேதுவே ராகு இருக்கிற இடத்துல ராகுவே அப்படின்னா என்ன மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சண்டை போட்டா சண்டை போட்டுனே இருப்பாங்க, சமாதானம்னா சமாதானம் ஆயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அமைப்பாற்றல் இருக்கும். ஆனா ஒரு வெக்ஸ் இருக்கும், என்ன வாழ்க்கையோ அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையை அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரி எல்லாம் தோன்றக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்ப இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து காளகஸ்தி போவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ராகுஸ்தலமான திருநாகேஸ்வரம் போவாங்க. இந்த மாதிரி வந்து ராகு கேது ஸ்தலங்கள் அப்படின்றது போயிட்டு பரிகாரங்கள் பண்ணிட்டு வருவாங்க. இது வந்து என்னதான் நம்ம பரிகாரங்கள் பண்ணாலுமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக வந்து அந்த அளவுக்கு மாற்றங்கள் இருக்காது. ஏன்னா நம்ம முற்பிறவில செய்த அந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இப்பிறவில நம்மளுக்கு அமையும். அது வேணும்னாக்கா குறைக்கப்படலாம், அதாவது அந்த வீரியத்தை வேணா குறைக்கப்படலாமே ஒழிய அதை வந்து மாற்றவே முடியாது பரிகாரங்களால. ஆனாலும் ஒரு விஷயம் வந்து நம்ம செய்யலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாம்புக்கள் சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகமான ராகு கேதுக்களை அடக்கக்கூடிய ஒரே சக்தி ஆற்றலை பெற்றது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கருடாழ்வார் மட்டும்தான்.
அப்போ இந்த கருடாழ்வாரை வந்து நம்ம அனுதினமும், அதாவது சனிக்கிழமை நாள் இருந்தாலும் சரி, இல்லை அனுதினமும் நம்ம போயிட்டு கருடாழ்வார்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்டே வந்தோம்னா நிச்சயமாக இந்த ராகு கேதுக்களின் தோஷங்கள் வந்து ஓரளவுக்கு கட்டுப்படும் அப்படிங்கிறத வந்து கண்கூடாக நிறைய பேர் போயிட்டு வந்து அதனுடைய பலனை நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ சனிக்கிழமை நாளில் நம்ம பெருமாள் கோயிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கனாக்கா கருடாழ்வாரை நம்ம நம்ம சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளை போய்ட்டு சேவிக்கணும். அதுலேயும் இன்னும் சொல்ல போனாக்கா சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணுறது இன்னும் மேலும் சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆதிசேஷனையே வந்து அடக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து பெருமாளுக்கு தான் உண்டு. அதனால பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் இது வந்து இந்த ராகுகேது தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக்க நன்றிகள்.